உங்களுக்கு அக்கா நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன். எனக்கு ஷார்ட்ஸில் மட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அருள் சிஸ்டர் இப்போ போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சொன்னாங்கல்ல நான் போகணும்னு சொல்லிட்டு, பாய் பாய்ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அருள் சிஸ்டர் லைவ்ல இருக்கீங்களா? ஜீவா தம்பி, நீங்கள் ஷார்ட்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணீங்களா? பண்ணியிருந்தா நான் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பேனே. நீங்கள் இதெல்லாம் பண்ணலையா? நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, சரியா? அருள் சிஸ்டர் வந்து சாப்பிட போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் வந்து ஜீவா தம்பி, இன்னொருத்தர் யாரோ நீங்கள் சொன்ன மாதிரி தான் சைலண்ட் வாட்ச் தம்பி. ஜீவா தம்பி. ஓகே அக்கா, ஓகே தம்பி. நீங்கள் ஏன் அக்கா லைவுக்கு மார்னிங் வரல? வேலைக்கு போயிடுவீங்களா? ம். நம்ம இப்படி பேசுகிறத விடயா ஃபேஸ் காமிச்சு போடுறாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் நிறையா வியூஸு, வாட்ச் அவர் நிறையா வருது தம்பி. நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளாம் முடியாதுன்றனால தான் இப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். இப்போ 3 பேர் இருக்காங்க, 2 பேர் எக்ஸ்ட்ரா இருக்காங்க. ஓகேப்பா, சரி அப்பா. ஐயோ போச்சு, கால் இடிச்சிட்டேன். ஆ சை டங்குன்னு இடிச்சிட்டேப்பா காலை. ஐயோ வலிக்குது. Hi hi hi, welcome welcome. ஐயோ கரண்ட் வேறு போச்சே. Welcome welcome welcome. Hi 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 hi. Rakhi தம்பி, பழனி தம்பியும் வர்றதே இல்லை அக்கா லைவுக்கு, என்னன்னே தெரியல. ஓகே. இல்லாட்டினா எப்பயுமே தான் 2 பேர் வருவாங்க. இப்போ வர்றதே இல்லை பாருங்க. சரி, நம்ம வாங்குறதுன்னு சொல்ல முடியும். ஏன் தம்பி என்னாச்சு? கரண்ட் இல்லை. இந்தா இருக்காங்கல்ல அருள் சிஸ்டர் இருக்காங்கப்பா, லைவ்ல தான் இருக்காங்க. ஜீவா தம்பி. ஆமாம் அக்கா. இருக்கீங்களா? Okay okay okay. Jeeva தம்பி இருக்காங்க பாருங்க. அருள் சிஸ்டர் கமெண்ட்டை போய் பார்த்தீங்களா? அருள் சிஸ்டர் கமெண்ட் பார்த்தீங்களா? ஜீவா ஜீவா தம்பி என்ன ஆச்சு? கரண்ட் இல்ல கரண்ட்டு கரண்ட் இல்ல தம்பி. இனிமே தான் அந்த இப்போ தான் போச்சு, வந்துடும். யாருமே காணாமா? ஆள் இல்லாத கடையில் டீ ஆற்றிட்டு இருக்கேன் அக்கா. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு மட்டும். ஏன்ப்பா நாங்களாம் பார்த்தா ஆளாக தெரியலையா? யாரையும் காணோம் யாரையும் காணோங்கிறீங்க. ஆ, எனக்கு ஃபோன் வந்துச்சு. அப்படியா? Okay okay. நானும் ஜீவா தம்பியும் இருக்கிறோம். அருள் சிஸ்டர், நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம். ஐயோ, பக்கத்தில் வர கச்ச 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 கச்ச. எனக்கு ஓகே. சரி, நம்மளும் லைவை முடிப்போமா? போய் நம்மளும் கொஞ்சம் கஞ்சியை குடிச்சிட்டு. அருள் சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? எனக்கு ஓர் கனவே போய் வரவா. எப்பா லைவை முடிக்கணும்ப்பா, முடிக்கணும். நெட்டு வேறு காலியாக போகுது. அருள் சிஸ்டர், நீங்கள் நான் சொன்ன மாதிரி கமெண்டில் போய் கமெண்ட் பண்ணி பாருங்கள், சரியா? என்னோட ஷார்ட்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்க. ஆ சரியா? இதில் பாருங்க, போய் பாருங்க என்னோட ஷார்ட்ஸில். ஓகேவா? இப்போ யாரோ ஒருத்தர் வந்துட்டாங்க. என்னப்பா திடீர்னு இன்னைக்கு கரண்ட் போயிடுச்சு, என்னன்னு தெரியல. அங்கே கரண்ட் இருக்காப்பா? அப்பா வந்துருச்சுப்பா சாமி.